முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூன்று. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. வள்ளலே வாழுகின்ற ஞானியே வரம் தந்து கலியுக மக்களும் வல்லமை கூட்டி உலகமெங்கும் சேவையாற்ற வழிகாட்டும் ஆறுமுக அரங்கனே. அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. வரமாக அரங்கனோடு யானிருந்து வருவோருக்கு சக்தி வழங்கி வர வருகவே அரங்கன் ஞானமே வையகத்தை மாற்றுகின்ற உயர் ஞானமாகும். தர்ம பலம் மிக்க அரங்கன் அன்னதான சேவையே தரணியை மாற்றுகின்ற மிகுந்த சேவை மார்க்கமாகும். ஆகவே உலகோர் அரங்கன் கொள்கை அன்னதான சேவை அனைத்தையும் ஏற்று ஆற்றலாக வர வரமாக வையகத்தில் பெரும் மாற்றம் வள்ளல் அரங்கன் தயவோடு நடந்தேறும். தர்மகுணம் பெருகி தர்ம லோகமாக உலகம் மாற்றம் கண்டு பெருமை கொண்ட ஞானவான்கள் புகழுவேன் அரங்கன் ஆன்மீக ஞான உயர் வழிகாட்டல் வழி தர்ம லோகத்தோடு தனிப்பெரும் ஞான உலக மாற்றம் செய்து ஞானவான்கள் தலைமையும் ஞானிகள் ஆட்சியும் நல்லோர்கள் ஒன்று கூடிட ஞான சபையும் அரங்கன் தயவால் அரங்கேறும். ஞான அறிவுரை ஆசி முற்றை சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.